வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த ஒரு நாற்பது வயதான நபர் இங்க யாழ்ப்பாணத்துல வர்த்தகம் ஒன்றுல ஈடுபட்டு வந்திருக்கிறார். அப்ப அவர் அதுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே யாழ்ப்பாணத்துல தங்கி இருக்கிறதால இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு முப்பது வயதான பெண்ணை திருமணமும் செய்திருக்கிறார். திருமணம் செய்த பிறகு இந்த நபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், தன் மனைவியோட தங்காம தான் வர்த்தகம் செய்கின்ற ஒரு இடத்துல போய் அங்க சிறுவர்களோட ஓரின சேர்க்கையில ஈடுபட்டிருக்கிறாரா. இதை வந்து அவர் தன்னுடைய தொலைபேசியிலையும் காணொளியாக பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறார். அப்ப இதை அந்த கணவற்ற மனைவி பார்த்துட்டு கணவரிட்ட இது தொடர்பில கேட்டிருக்கிறார். அதனாலேயே இரண்டு பேருக்கும் இடையில சண்டையாகி அந்த வாய்த்தர்க்கம் பெருசாக முத்தினதா சொல்லப்படுகிறது. அப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு கணவர் வந்து திருப்பவும் வெளிநாட்டுக்கே போயிட்டாராம். மனைவி என்ன செய்திருக்கிறா, அவரை விவாகரத்து செய்யறதுக்கு முடிவு செய்து விவாகரத்து நோட்டீஸை வந்து வெளிநாட்டுக்கே அனுப்பி வச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சில பெண்கள் வெளிநாட்டு ஆண்கள் என்றோன்னு அவங்க நல்லவர்கள் என்று சொல்லி கண்மூடித்தனமாக அவர்களை திருமணம் செய்கிறது. அப்படி திருமணம் செய்கின்ற பெரும்பாலான யாழ் பெண்களின் நிலைமை இப்ப இப்படித்தான் இருக்குது. சில பேர் திருமணம் செய்து வெளிநாட்டுக்கு போன பிறகு இங்க உள்ள மனைவியோட கதைக்கிறது இல்லை. சிலர் வந்து சில காரணங்களை சொல்லி விவாகரத்து கோருகிறது. சிலர் வந்து தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய அம்மா அப்பாவோட இருக்கணும், அவங்களுக்கு வேலை செய்யணும், அவங்களுடைய இருக்கணும் என்று சொல்லி இப்படி பல எதிர்பார்ப்புகளை வைத்து அந்த பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள். வெளிநாட்டு ஆண்களை நம்பி திருமணம் செய்யும் பெண்கள் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். பல பெண்களுடைய திருமண வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியாய் நிற்குது. வெளிநாட்டில் இருக்கிற எல்லா ஆண்களும் நல்லவர்கள் என்று இல்லை, எல்லா ஆண்களும் கெட்டவர்கள் என்றும் இல்லை. நல்லவர்களை யாரென்று ஆராய்ந்து திருமணம் செய்யுங்கள். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில பிரச்சனை வந்தால் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை சாதாரண நிலைக்கு மாற்றி எடுப்பது என்பது மிக மிக கடினம். சிந்தித்து உங்களுடைய திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைந்து கொள்ளுங்கள். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடொன்றுல இரண்டு தமிழர்களுக்கு ஐந்து வருட சிறை தண்டனையும் பன்னிரண்டு பிரம்படிகளும் தண்டனையாக விதிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதாம். இந்த சம்பவம் அஹ் இலங்கையிலையும் இருந்தா நல்லா இருக்கும். இப்படியான சம்பவத்தால அஹ் நாட்டுல நடக்கின்ற சில கெட்ட செயல்கள் வந்து குறைவடைகிறதுக்கான சாத்தியம் இருக்கும் என்று சொல்லி இதை கேட்கும் போது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இந்தியாவை சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழு வயதான இரண்டு நபர்கள் சிங்கப்பூருக்கு வந்து விடுமுறையை கழிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போனவங்க சாலை வழியாக நடந்து கொண்டு போகேக்க இரண்டு முகம் தெரியாத நபர்கள் வந்து அவர்கள்ட்ட வந்து இரண்டு தொலைபேசி இலக்கங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்களா. அப்ப இவங்க பிறகு அறைக்குள்ள போய் அந்த ரெண்டு பேருக்குமே தொலைபேசியில் அழைப்பை எடுத்து ஒரு இடத்திற்கு வர சொல்லியிருக்கிறாங்களாம். அப்ப அங்க வந்த இரண்டு பேருமே பெண்கள், அவங்க பாலியல் தொழில ஈடுபடுறவங்க.
அந்த வந்த இரு பெண்களில ஒருவருடைய கைகால்களை எல்லாம் கட்டி போட்டு அந்த பெண்ணிடம் இருந்த நகைகள் காசுகள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருக்கிறாங்களாம். அதே போல மற்ற பெண்ணிட்ட இருந்த தொலைபேசி காசு எல்லாத்தையும் பறிச்சுட்டு இவங்க தப்பியோடி இருக்கிறாங்களாம். அப்ப அந்த பாவிக்கப்பட்ட பாலியல் தொழில் செய்கிற இரண்டு பெண்களும் போலீஸ்ல எதிர்ப்பிலவே முறைப்பாட்டை செய்திருக்கிறாங்க. அப்ப போலீசார் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா இவங்களை கண்டுபிடிச்சு இவங்களுக்குரிய தண்டனையும் இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து வருட சிறை தண்டனையும் பன்னிரண்டு பிரம்படிகளும். விடுமுறையை கழிக்க போன இடத்துல இது தேவையா? இப்ப வந்து சிறையிலையும் வாட வேண்டியதா போச்சு, பன்னிரண்டு பிரம்படிகளும் வேண்ட வேண்டியதா போச்சு. இப்படியான சட்டம் எங்களோட நாட்டிலையும் வந்தா சில திருட்டுகள் எல்லாம் குறைவடைகிறதுக்கு சாத்தியம் இருக்குது. இந்த சிறை தண்டனையை விட பிரம்படி கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. பிரம்படி கொடுத்தா கூட இங்க இருக்கிற திருடர்கள் திருந்துவார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் இப்படியான தண்டனை நம்மட நாட்டிலையும் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம், இந்த அஸ்வசும கொடுப்பனவால இலங்கையில இருக்கின்ற பல மக்கள் நன்மை அடைஞ்சு கொண்டு வராங்க. ஏன்னு சொன்னா பொருட்கள் எல்லாம் அந்த அளவிற்கு விலை கூடவா இருக்குது. கூலி வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் தினமும் வேலை இருக்கும் என்றும் சொல்லலாம். சில பேருக்கு மழை என்றா வேலை இருக்காது, சில பேருக்கு வேற காரணங்கள், உடல்நிலை சரியில்லைண்டா தினமும் வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை கூலி வேலை செய்யறாங்களுக்கு இருக்கும். இந்த அஸ்வசும கொடுப்பனவால ஓரளவு ஒரு சிறிதண்டாலும் அவர்கள் நன்மை பெறுவார்கள். ஆனா இந்த அஸ்வசும கொடுப்பனவை அரசாங்கம் இந்த அஸ்வசும கொடுப்பனவை அரசாங்கம் நிறுத்த உள்ளதாக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது சொல்லியிருக்கிறதாக இந்த தகவல் வெளியாக இருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மை அல்லது எந்த அளவிற்கு பொய் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த அஸ்வசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டால் நிச்சயம் மக்களுக்கு ஓரளவு பாதிப்பு ஏற்படும். ஏனென்றால் இந்த அஸ்வசுமவால எத்தனையோ பேர் பயனடைகிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த அஸ்வசும கொடுப்பனவால ஒருவேளை நிம்மதியாக சாப்பிடுறவர்கள் கூட இருப்பார்கள். எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டால் பாதிப்பு ஏற்படும் என்று தெரியவில்லை. இந்த கொடுப்பனவு நிறுத்தப்படக்கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது தெரியல. இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம், இந்த மது போதையில இருக்கிறவர்களோட நாங்கள் எந்த விதமான தகராறுக்கும் போகவே கூடாது. அவர்கள் மிக ஒரு ஆபத்தான மனிதர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்று யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒரு பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்குது. மது போதையில வந்த இரண்டு பேர் ஒரு மிக்சர் கடைக்கு போயிருக்கிறாங்க. அந்த மிக்சர் கடை உரிமையாளர்கிட்ட மிக்சர் வாங்கி இருக்கிறாங்களாம். வாங்கிட்டு இவங்க காசு கொடுக்கல. அப்ப அந்த மிக்சர் கடை உரிமையாளர் காசை கேட்டிருக்கிறாரா. காசை கேட்க கேட்க இரண்டு பேருக்கும் இடையில வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்குது. மிக்சர் கடைக்கார உரிமையாளருக்கும் அந்த மது போதையில வந்தவர்களுக்கும் இடையில வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்குது.
அந்த வாய் தர்க்கத்தில் அந்த மது போதையில வந்தவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த மிக்சர் கடை உரிமையாளர் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுல முப்பத்தி அஞ்சு வயசான மிக்சர் கடை உரிமையாளர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஒரு மிக்சரால ஒரு ஆளிட உயிர் அநியாயமாக பறி போயிருக்கிறது. இந்த மது போதையில அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. ஒருவருடைய உயிரை பறிக்கும் அளவிற்கு இந்த மது பாவனை எங்களோட நாட்டுல இருக்குது. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனிதர்கள் என்று பாருங்க. ஒரு மிக்சர் வாங்கிட்டு அதுக்குரிய பணத்தை கொடுக்காமல் சண்டை பிடிச்சது மட்டுமில்லாம அவருடைய உயிரே அங்க பறி போயிருக்குது. இப்படியான மோசமான செயல்கள்ல ஈடுபடாதீங்க. எதையுமே மற்றவர்கள்ட்ட வாங்கும் போது காசை கொடுத்து வாங்குங்க. ஒரு கடையில ஒரு பொருள் வாங்கணும் என்று சொன்னா அதுக்குரிய பணத்தை கொடுத்து தான் வாங்க வேண்டும். அந்த கடைக்காரருக்கு யாருமே இலவசமாக ஒரு பொருளை விற்பனை செய்ததற்கான லாபத்தை நீ என்று கொடுக்கிறது இல்லை. அவருமே காசுக்கு வேண்டித்தான் ஒரு தொகை லாபத்தை வைத்து விற்கிறார். நீங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்காம போனா அது அவருக்குமே பாரிய அளவுல நட்டம். இப்படியான மோசமான செயல்கள்ல ஈடுபடாதீங்க. அநியாயமாக ஒருவற்ற உயிர் பறி போயிருக்குது. இவர்களுக்கு என்ன தண்டனை? இது இதோட நின்று விடுமா, இல்ல இப்படியான மோசமான செயல்கள்ல இவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுவார்களா என்பது தெரியவில்லை. இப்படியான செயல்கள்ல முடிந்தவரை ஈடுபடாதீர்கள். ஒவ்வொரு உயிரும் இந்த உலகில பெருமதி மிக்கவை. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.